ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு தர்ம கர்மாதிபதி யோகம் பாதகமும் சாதகமும் என்பதாகும். ஜோதிடத்தில் உள்ள முதல் தர தலையாய யோகமாக சொல்லப்பட்டு வரும் யோகம் தர்ம கர்மாதிபதி யோகம் ஆகும். இந்த யோகம் தலை சிறந்த யோகமாக கருதப்படுகிறது. இதில் உள்ள தர்மம் என்பது ஒன்பதாம் பாவத்தையும், கர்மம் என்பது பத்தாம் பாவத்தையும், யோகம் என்பது சேர்க்கையையும் குறிக்கிறது. ஆகவே தர்ம கர்மாதிபதி யோகம் எனப்படுவது யாதெனில், இந்த ஒன்பதாம் பாவாதிபதியும் பத்தாம் பாவாதிபதியும் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை பெற்று இருப்பது ஆகும். ஆனால் இந்த தர்மா கர்மாதிபதிகள் ஆறு எட்டு பனிரெண்டாம் பாவ தொடர்பையோ மூன்று ஆறு பதினோராம் பாவ தொடர்பையோ அல்லது பாதகாதிபதி தொடர்பையோ பெறக்கூடாது. அவ்வாறு தொடர்பு பெற்று இருந்தால் ராஜயோகத்திற்கு பதிலாக ராஜ தோஷத்தை கொடுப்பார்கள். இந்த வீடியோவை கடைசி வரை முழுமையாக பாருங்கள். கடைசியில் முக்கியமான விடயத்தை சொல்லப்போகிறேன்.
எனது வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போது தலைப்பிற்குள் செல்லலாம் பாருங்கள். பனிரெண்டு லக்னங்களுக்கும் இந்த யோகம் தரும் பாதகம் மற்றும் சாதகம் ஆகியவற்றை மேச லக்னம் முதல் மீன லக்னம் வரை வரிசையாக பார்க்கலாம் பாருங்கள். முதலில் மேச லக்னம். இதில் ஒன்பதாம் பாவாதிபதியாக குருவும் பத்தாம் பாவாதிபதியாக சனியும் வருகிறார்கள். மேலும் இந்த குரு பனிரெண்டாம் பாவாதிபதியாகவும் சனி பதினோராம் பாவாதிபதியாகவும் வருகிறார்கள். இந்த மேச லக்னம் சர லக்னமாகும். சர லக்னத்திற்கு பதினோராம் பாவாதிபதி பாதகாதிபதி ஆவார். இந்த மேச லக்னத்திற்கு சனி பாதகாதிபதியாகவும் குரு விரயாதிபதியாகவும் வருகிறார்கள். ஆகவே இந்த மேச லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதிகளாக வரும் குருவும் சனியும் யோகத்தை தராமல் தோஷத்தையே கொடுப்பார்கள். அடுத்ததாக ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு சனி ஒருவரே ஒன்பது மற்றும் பத்தாம் பாவாதிபதியாகி தர்ம கர்மாதிபதி ஆகிறார். இந்த ரிஷப லக்னம் சிர லக்னமாகும். சிர லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி தான் பாதகாதிபதி ஆவார். ஆகவே இந்த சனியே இந்த ரிஷப லக்னத்திற்கு பாதகாதிபதியாக வருவதால் இந்த சனி ரிஷப லக்னத்திற்கு முழுமையான தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்க மாட்டார்.
அடுத்ததாக மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதியாக சனியும் பத்தாம் பாவாதிபதியாக குருவும் வருகிறார்கள். மேலும் இந்த சனி இங்கு அஷ்டமாதிபதியாகவும் இந்த மிதுன லக்னம் உபய லக்னம் ஆவதால் இங்கு குரு பாதகாதிபதியாகவும் வருகிறார்கள். ஆகவே இந்த மிதுன லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதிகளான குருவும் சனியும் யோகத்தை தராமல் தோஷத்தையே கொடுப்பார்கள். அடுத்ததாக கடக லக்னம். இந்த கடக லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதியாக குருவும் பத்தாம் பாவாதிபதியாக செவ்வாயும் வருகிறார்கள். இந்த குரு மற்றொரு ஆதிபத்தியமாக ஆறாம் பாவத்திற்கும் பாவாதிபதியாக வருகிறார். இந்த செவ்வாய் மற்றொரு ஆதிபத்தியமாக ஐந்தாம் பாவத்திற்கு பாவாதிபதியாக வருகிறார். இங்கு செவ்வாய் மட்டுமே நல்ல ஆதிபத்தியம் பெறுகிறார். ஆனால் குரு ருண ரோக சத்ருஸ்தானாதிபதியாகி கெடுதலை செய்வார். ஆகவே இந்த கடக லக்னத்திற்கு இந்த குரு செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்ற தொடர்பை பெற்ற தர்ம கர்மாதிபதி யோகம் நல்லதல்ல. அடுத்ததாக சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதியாக செவ்வாயும் பத்தாம் பாவாதிபதியாக சுக்கிரனும் வருகிறார்கள். மேலும் இந்த செவ்வாய் நான்காம் பாவத்திற்கும் சுக்கிரன் மூன்றாம் பாவத்திற்கும் அதிபதிகளாக வருகிறார்கள். மேலும் இந்த சிம்ம லக்னம் சிர லக்னம் ஆவதால் சிர லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி பாதகாதிபதி ஆவார். ஆகவே இந்த செவ்வாய் பாதகாதிபதியாகவும் செயல்படுவார். இந்த செவ்வாய் சிம்ம லக்னத்துக்கு நண்பராகவும் சுக்கிரன் எதிரியாகவும் இருக்கிறார்கள். ஆகவே இந்த சிம்ம லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதிகளான செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகியோரின் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவை முழுமையான தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்காது. அடுத்ததாக கன்னியா லக்னம். இந்த கன்னி லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதியாக சுக்கிரனும் பத்தாம் பாவாதிபதியாக புதனும் வருகிறார்கள். மற்றொரு ஆதிபத்தியமாக சுக்கிரனுக்கு இரண்டாம் பாவமும் புதனுக்கு லக்ன பாவமும் உள்ளது. இந்த கன்னி லக்னத்திற்கு சுக்கிரனும் புதனும் நண்பர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த கன்னி லக்னத்திற்கு சுக்கிரன் மற்றும் புதன் ஆகியோரின் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவை முழுமையான தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கும். இதன் தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.